Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராமேஸ்வரம் டெம்பிள், அப்புறமா வந்து அதை சுற்றி கொஞ்சம் பிளேஸ் நாங்கள் விசிட் பண்ணியிருந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோஸை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். என்ன தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாங்கள் வந்து ராமேஸ்வரத்துக்கு மார்னிங்கே வீட்டில் இருந்து கிளம்பிட்டோம். இது வந்து ஒரு ஒன் டே ட்ரிப் பிளான் தான். வீட்டில் இருந்து போனதும் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஹோட்டலில் போய் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் குட்டீஸ்க்கெல்லாம் வாங்கி கொடுத்து நாங்களும் சாப்பிட்டுட்டு அப்படியே ராமேஸ்வரம் போகிறதுக்காக கிளம்பிட்டோம். அப்படியே போகிற வழியில் வந்து ரோட்டோரமாக வந்து பதனி விற்றுட்டு இருந்தாங்க. அப்போ அதை வந்து வாங்கி சாப்பிட்டோம். அப்புறமா வந்து பிள்ளைங்களுக்கு கருப்பட்டி எல்லாமே நேச்சுரலாக இருந்தது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் எல்லா டைப் கருப்பட்டியும் இருந்தது. அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு நிறைய பதனியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே திருப்பி கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ராமேஸ்வரம் கோயில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது வந்து நாட்டிலுள்ள பனிரெண்டு ஜோதிர்லிங்க தலங்களில் தமிழகத்தை சார்ந்த ஒரே தலம் ராமநாத சுவாமி கோயிலாகும். இந்த ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் இரண்டு லிங்கங்கள் உள்ளன. ஒன்று விஸ்வலிங்கம் மற்றும் ராமலிங்கம். ராமலிங்கம் சீதாதேவியால் கட்டப்பட்டது. விஸ்வலிங்கம் ஹனுமனால் கைலாசத்திலிருந்து இங்கு கொண்டு வரப்பட்டது. இதுதான் ராமேஸ்வர ராமநாத சுவாமி கோவிலின் சிறப்பு அம்சமாகும். இந்துக்களின் புனித தலங்களில் மிக முக்கியமான தலமாக இருக்கிறது ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் கோயில் சிவனுக்குரிய கோயிலாகும். இந்த ராமேஸ்வரம் கோவில் காலை நான்கு மணி முதல் ஒரு மணி வரையும் மாலை மூன்று மணி முதல் எட்டு மணி வரையும் நடை திறந்திருக்கும். இங்கே வந்து கோயிலுக்கு வாரதாக இருந்தால் கோயிலுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்து ஹோட்டல் ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குது. அங்கேயே நம்ம வந்து ஸ்டே பண்ணலாம். நாங்கள் வந்து கோயிலுக்கு வாரதுக்கு ஒன் டேக்கு முன்னாடியே வந்து புக் பண்ணியிருந்தோம் ஹோட்டல். அங்கேயே வந்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அடுத்த நாள் மார்னிங் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு அக்னி தீர்த்தத்தில் வந்து நீராடுறதுக்காக வந்தோம். இந்த அக்னி தீர்த்தம் வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதாக இருந்தாலும் இறந்தவர்களுக்கு சடங்கு செய்வதாக இருந்தாலும் இந்த இடத்தில்தான் செய்யணும். ராமேஸ்வரம் கோயிலின் முக்கியமான ஐதீகம் என்னவென்றால் அக்னி தீர்த்த கடல் மற்றும் கோவிலின் உள் அமைந்துள்ள இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களிலும் நீராடி இங்கு இருக்கின்ற ராமநாத சுவாமியை வணங்கினால் மோட்சம் கிடைக்கும் என்பதுதான் இந்த கோவிலின் ஐதீகம். ஃபஸ்ட்டு இந்த அக்னி தீர்த்த கடலில் வந்து குளிச்சுட்டு கோயிலுக்குள்ளே இருக்கிற இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களில் நீராட தான் இப்போ போயிட்டுருக்கோம்.
இந்த கோயிலில் வந்து அமாவாசை நாட்களிலேயும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் மக்கள் கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த கோயிலுக்குள்ளே போய் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களை வந்து நமக்கு நீராடணும்னா நார்மலாக ஒரு ஆளுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா கட்டணமும், அப்புறமா வந்து ஸ்பெஷலாக வந்து சீக்கிரமாக போய் நீராடணும் அப்படின்னா நூறுரூபா கட்டணமும் ஒரு ஆளுக்கு வாங்குறாங்க. இந்த கோயிலின் ஹிஸ்ட்ரி என்னன்னா, ராமாயணத்தின்படி ராவணனிடமிருந்து சீதையை மீட்க ராவணனிடம் போர் புரிந்து அவனை கொன்றார் ராமர். ராவணன் பிராமணன் ஆதலால் ராமனுக்கு பிரம்மகத்தி தோஷம் வரக்கூடாது என்பதற்காகவும் ராவணனை கொன்ற பாவத்தினை நீங்க ராமன் மணலாலான லிங்கத்தை வைத்து பிரதிஷ்டை செய்தார். எனவே ராமனே ஈஸ்வரனை வணங்கியதால் இக்கோவில் மூலவர் சிவபெருமானுக்கு ராமநாத சுவாமி என்றும் ராமேஸ்வரம் அதாவது ராம ஈஸ்வரம் என்றும் பெயர் பெற்றது. அதனால்தான் இங்குள்ள அக்கினி தீர்த்தத்தில் நீராடி ராமநாதரை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி வாழ்வு வளம் பெருகும் என்பது இந்து தர்ம நம்பிக்கை. காசி ராமேஸ்வரம் யாத்திரை செல்பவர்கள் முதலில் ராமேஸ்வரத்தில் அக்கினி தீர்த்தத்தில் நீராடி மணல் மற்றும் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு காசி சென்று கங்கை தீர்த்தத்தில் மணலை போட்டுவிட்டு காசி விஸ்வநாதரை அக்கினி தீர்த்தத்தில் அபிஷேகம் செய்து காசியிலிருந்து கங்கை தீர்த்தம் எடுத்து வந்து ராமநாதருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த கோவிலின் அருகேயே ஒரு அம்மன் கோவில் உள்ளது. அந்த அம்மனின் பெயர் பர்வதவர்த்தினி அம்மன். இந்த கோயிலில் உள்ள முக்கிய திருவிழாக்கள் மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை போன்ற திருவிழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்த கோயிலில் கட்டிடக்கலை மிகவும் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கிழக்கு மேற்கு கோபுரங்கள் கருங்கல்லால் கட்டப்பட்டவை. இது இந்த கோயிலின் மிக முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. இத்தலம் பித்ருதோஷ நிவர்த்திக்குரிய தலமாக கருதப்படுகிறது. இத்தலத்தில்தான் ராமர் இலங்கையிலிருந்து சீதையை மீட்க பாலம் அமைத்ததாக கூறப்படுகிறது. இது ராமாயணத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். அப்புறமா வந்து இந்த கோயிலில் நாங்கள் சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு தரிசனம் எல்லாம் முடிச்சிட்டு நாங்கள் வந்து தனுஷ்கோடிக்கு கிளம்பிட்டோம். தனுஷ்கோடி ராமேஸ்வரத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
ராமேஸ்வரம் கோயிலுக்கு வாரதுக்கு முன்னாடியே அங்கே உப்பெல்லாம் உற்பத்தி பண்ணி அந்த ஃபேக்ட்ரி இருந்து அதை வந்து நாங்கள் கொஞ்சம் நேரம் காரில் இருந்து இறங்கி பார்த்துட்டு இருந்தோம். பிள்ளைங்க எல்லாம் கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க பார்த்து. தனுஷ்கோடிக்கு போனது வந்து ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. தனுஷ்கோடியிலிருந்து இலங்கையுடைய தலைமன்னாருக்கு வெறும் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவு தான் உண்டு. தனுஷ்கோடியில் வந்து கோயில், சர்ச்சு, அப்புறமா வந்து பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் இருந்தது. அங்கே வந்து நிறைய மக்களும் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஒரு பெரிய புயல் வந்தது. அப்போ வந்து அந்த புயல் வந்து தனுஷ்கோடியை வந்து முற்றிலுமாக அழிச்சிடுச்சு. அதன் பிறகு தான் இந்த தனுஷ்கோடியை வந்து தமிழக அரசு வந்து மக்கள் வாழ தகுதி இல்லாத இடமாக அறிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்த தனுஷ்கோடி வந்து ஒரு மியூசியம் போல் இருக்குது. இங்கே உள்ள டேமேஜ் ஆன சர்ச்சு பில்டிங், அப்புறமா வந்து ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் இருந்த தடம் வந்து ஒரு மிகப்பெரிய கோர விபத்து நடந்ததுக்கான அறிகுறியை காட்டிகிட்டே இருக்குது. இப்போ வந்து வாழ்வாதாரத்துக்காக கொஞ்சம் மீனவ குடும்பங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க அங்கே வர சுற்றுலா பயணிகளை நம்பி தான் இருக்காங்க. இங்கே உள்ள மக்கள் வந்து நிறைய கைவினை பொருட்கள், அப்புறம் கடல்ல இருந்து கிடைக்க சங்கு அப்படியெல்லாம் போட்ட பொருட்கள், அடுத்த ஹோட்டல் எல்லாம் நடத்தி தான் அவங்க வந்து அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு வராங்க. முன்னாடியெல்லாம் தனுஷ்கோடிக்கு போகிறது வந்து ஒரு சவாலான ட்ராவலாக இருக்கும். இப்போ ராமேஸ்வரத்துல இருந்து தனுஷ்கோடிக்கு வந்து ரோடு போட்டிருக்காங்க. இப்போது ஒரு சூப்பரான டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாறி வருது. இந்த தனுஷ்கோடியோட முடிவு வந்து அரிச்சல் முனைன்னு சொல்கிறாங்க. தனுஷ்கோடிக்கு போன உடனே மொபைல் டவர் வந்து ஸ்ரீலங்கன் டவரை தான் காட்டும். தனுஷ்கோடியிலேருந்து ஸ்ரீலங்காக்கு வெறும் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தான் உண்டு. இந்த தனுஷ்கோடிக்கு நம்ம வரதா இருந்தால் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்குக்கு முன்னாடியே வரணும். ஏன்னா ஃபைவ் ஓ கிளாக்குக்கு பிறகு இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. தனுஷ்கோடியில் உள்ள பீச் வந்து சூப்பராக இருக்கும். இந்த வியூஸ் நல்லா இருக்குது. அதனால நம்ம வந்து நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம். நிறைய பேர் இங்கே வந்து டைட்டானிக் வியூஸ் ஃபோட்டோ அப்படி இப்படின்னு நிறைய எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. பீச்சு பக்கத்துலேயே நிறைய கடைகள் எல்லாம் இருக்கும். அப்புறமா வந்து ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணுறதுக்கும் நிறைய இடம் எல்லாம் இருக்கும். நாங்களும் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். அப்புறமா வந்து பீச்சை என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பும்போது நிறைய சின்ன சின்ன ஹோட்டல் எல்லாம் இருக்கும். இங்கே வந்து ஃபிஷ் எல்லாம் வச்சு சாப்பிடலாம். ஃபிஷ் பிடிக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் இங்கே ட்ரை பண்ணுங்கள், நல்லா சூப்பராக இருக்கா. அவங்களே வந்து ஃப்ரெஷ்ஷாக நமக்கு பிடிச்ச மீனையே ஃப்ரை பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. இங்கே வந்து இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. நம்மளே மீனை செலக்ட் பண்ணி அவங்க மேக்னேட் எல்லாம் பண்ணி தருவாங்க. நம்மளே ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். நாங்களும் அதே மாதிரி பண்ணி எல்லா என்னெல்லாம் ஃபிஷ் இருந்ததோ அந்த ஃபிஷ்ஷெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. அது கூட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது எல்லா ஃபிஷ்ஷும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே வந்து பீச்சும் இருக்கிறதுனால நாங்கள் அதுலேயும் கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து கிளம்பிட்டோம். தனுஷ்கோடியில் வந்து ஒரு சிவலிங்கம் கோயில் இருக்குது. அங்கே தான் வந்து மிதக்கிய கல் இருக்குது. அது வந்து கல் எப்போவுமே எவ்வளோ நம்ம புஷ் பண்ணாலும் உள்ளே போகாமல் அப்படியே மிதந்தே நிற்க, அது நல்ல சிறப்பு. அந்த இடம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், பார்க்க வேண்டிய இடம் அதுவும். அப்புறமா ராமேஸ்வரம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது பாம்பன் பாலம். எல்லாருக்குமே இந்த பாம்பன் பாலத்தை தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கிறது தான் இந்த பாம்பன் பாலம். இந்த பாலம் இல்லைன்னா நம்ம அந்த ராமேஸ்வரத்துக்கே போக முடியாது. கடலுக்கு உள்ளே இருக்கிற இந்த பாம்பன் ரயில் பாலமும் அப்புறமா வந்து இந்த ரோடு பாலமும் ரெண்டுமே பார்க்கவங்கள கண்டிப்பாக ஆச்சரியப்பட தான் வைக்கும். இது அப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கா. இந்த பாம்பன் ரயில் பாலத்தில் வந்து கப்பல் போனால் பாலம் மேல் நோக்கி திறக்கும். கப்பல் வந்து போனதும் பாம்பன் பாலம் வந்து தானாகவே கீழே வந்து அது க்ளோஸ் ஆகிடும். அப்படி சூப்பராக அமைச்சிருக்குன்னு இந்த பாலத்தை. இந்த பாம்பன் ரோடு பாலத்தில் இருந்து பாம்பன் ரயில் போகிற பாதையை வந்து நம்ம பார்த்துட்டு ஃபோட்டோஸும் எடுக்கலாம், பார்த்து ரசிச்சவும் செய்யலாம். அவ்வளோ சூப்பராக ரம்மியமாக இருக்கும் இந்த காட்சி. அப்புறமா வந்து நாங்கள் வந்து ஐயா அப்துல் கலாமுக்கு நினைவிடத்துக்கு போனோம். இந்த இடம் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக அமைதியாக அமைச்சிருக்காங்க. இது கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களும் பார்க்க வேண்டிய இடம். இந்த இடத்துல வந்து அப்துல் கலாம் ஐயா வந்து செய்த சாதனைகள், அப்புறமா வந்து அவர் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இங்கே வந்து அவருக்கு மெழுகு சிலை இருக்குது. அது வந்து ஒரிஜினலாகவே அவரை பார்க்குறது மாதிரி அவ்வளவு தத்ரூபமாக இருக்கும். அப்துல் கலாம் ஐயாவோட சமாதியும் இந்த நினைவிடத்தில் தான் இருக்குது. அப்புறமா இங்கே வந்து மொபைல் ஒன்றும் அலௌடு இல்லை. இந்த நினைவகத்துக்கு உள்ளே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவும் எடுக்கிறதுக்கு அலௌடு ஒன்றும் கிடையாது. நம்ம வெளி வியூ வேணுன்னா ஃபோட்டோஸ் எடுக்கலாம். இதோட ஒன் டே ட்ரிப் முடிஞ்சிருச்சு. அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங். Bye bye.